பிரான்சில் புயல் காரணமாக பலத்த காற்றுடன் மழை பெய்தது. குறிப்பாக தலைநகர் பாரிஸில் மழை வெளுத்து வாங்கியது. பல இடங்களில் மரங்கள் சாய்ந்தன. மின்னல் மற்றும் திடீர் வெள்ளத்தில் சிக்கி ஒரு குழந்தை உட்பட இரண்டு பேர் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. உலக புகழ்பெற்ற ஈஃபில் கோபுரம் மழை மற்றும் மேகங்களுக்கு மத்தியில் திரைக்கு பின்னால் மறைந்து போவது போல் தெரிந்தது. மெக்சிகோவில் வீடு ஒன்றில் மர்ம நபர்கள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் சிறுவர்கள் உட்பட பதினோரு பேர் உயிரிழந்துள்ளனர். மத்திய மெக்சிகோவில் உள்ள ராப்பட்டோ நகரில் வீடு ஒன்றில் மத நிகழ்ச்சி நடைபெற்றது. அங்கு சிறுவர்கள் உட்பட ஏராளமானோர் கூடியிருந்த நிலையில் மர்ம நபர்கள் திடீரென துப்பாக்கியால் கண்மூடித்தனமாக சுட்டுள்ளனர். இதில் சிறுவர்கள் உட்பட பதினோரு பேர் உயிரிழந்த நிலையில் இருபதுக்கும் மேற்பட்டோர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக அப்பகுதியில் பதற்றமான சூழல் காணப்படுகிறது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.